Welcome to Malliga Narayanan YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா PRAWN THOKKU. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரான் ஒரு ஹாஃப் கேஜி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறதுனால லைட் டிண்ட் இருக்குது. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம், 3 தக்காளி, பூண்டு வந்து ஒரு 100 கிராம்ஸ் வந்து நல்லா கையில் இடித்து வச்சுக்கோங்க. மோட்டர் பெஸ்டலில் கையில் இடித்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், எண்ணெய் தேவைக்கேற்ப. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஒரு காஸ்ட் அயன் எது வேணுமோ எடுத்துக்கோங்க. நல்லா திக் பாட்டமாக எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருக்கு. எண்ணெய் காஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ரான் தொக்குக்கு 2 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் அது என்ன அப்படின்னா கருவேப்பிலையும் பூண்டு. எதுக்கு நம்ம பூண்டு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, யூஸ்வலாக மெரைன் ஐட்டம்ஸ் சமைக்கும்போது ஃபிஷ் ஆர் கிராப் ஆர் ப்ரான் நீங்கள் எது சமைக்கும் போதும் கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா அந்த ரா ஸ்மெல் வந்து போயிடும். மெரைன் ஐட்டம்ஸ்க்கு உண்டான ரா ஸ்மெல் போயிடும். கறி லீவ்ஸ் வந்து அந்த பூண்டுடைய ரொம்ப ரா ஃப்ளேவரை எடுத்துட்டு ஈக்குவலைஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ 2 மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பூண்டு அண்ட் கறி லீவ்ஸ். பூண்டும் கருவேப்பிலையும் இந்த அளவுக்கு வந்து வதங்கணும். ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆனியன் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 kgனா இன்னும் ஒரு 2 ஆனியன்ஸ் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஹாஃப் கேஜின்றதுனால ஒரு 3 ஆனியன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதங்கணும். ஸோ மெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனியன் அண்ட் தக்காளி தான் தொக்கு இன்க்ரீடியன்ட் அப்படின்றதுனால ஆனியன் அண்ட் தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும், லைட் கோல்டன் ப்ரௌன். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் ரெண்டுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு வதக்கணும். வெங்காயம் தக்காளி வந்து இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஸோ லாஸ்ட்டாக நம்மளுக்கு வேணும் அப்படின்றப்ப ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடியும் நான் கம்மியாக ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து வாஷ் பண்ணும்போது மஞ்சள் பொடி சேர்த்ததுனால ப்ரானில் ஆல்ரெடி இருக்குது, அதனால நான் கம்மியாக சேர்த்துறேன். காரம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறேன். ஸோ ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா நல்லா நீங்கள் வந்து ஆனியன் அண்ட் டொமேட்டோட மிக்ஸ் பண்ணி விடுங்க.
நம்ம மசாலா இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வதக்கிட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக, லைக் ரொம்ப கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ அப்படி சேர்த்துட்டு நம்ம வதக்கி விடும்பொழுது அந்த மசாலா வந்து வெங்காயம் தக்காளியோடு நல்லா சேர்ந்துடும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கியிருக்கணும். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம வந்து ப்ரான் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரானை வந்து நல்லா தண்ணி வந்து எடுத்துகிட்டு தான் வச்சுருக்கேன். பட் ஸ்டில் ஆட் பண்ணும்போது புழிஞ்சிட்டு ஆட் பண்ணுங்கள். ப்ரான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 5 minutes வந்து அந்த ஆனியன் அண்ட் வெங்காயம் மசாலாவோட வதங்கி சேரணும். அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 2 மினிட்ஸ் ப்ரான் வந்து மசாலாவோட கம்பைன் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சேர்த்தினாலே வந்து போதும். ஆல்ரெடி ஆயில் இருக்குது அண்ட் கொஞ்சம் தண்ணி விடும். அப்படி சேரும்போது நல்லா தொக்கு மாதிரி ஆகிடும். நல்லா சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு 2 to 3 மினிட்ஸுக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அடி பிடிக்காமல் வரும். அவ்வளோதான், நம்மளோட PRAWN THOKKU வந்து ரெடி ஆயிடுச்சு. இது chapati, tiffin items, dosa, idli, rice கூட சூடாக இருக்க ரைஸில் போட்டு கொஞ்சமாக நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், நம்மளுடைய யம்மியான PRAWN THOKKU ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Malliga Narayanan யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.